சார் வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்? சார் 6ஆம் தேதியிலேருந்து கொடுத்துட்டு வந்துக்கிட்டு இருக்கேங்க சார். கோவக்காய், கத்திரிக்காய், கொத்தவரங்காய், எலுமிச்சம்பழம், கொஞ்சோண்டு மிளகும் உப்பும் போட்டு காலையில் காலையில் கொடுத்துக்கிட்டு இருக்கோங்க சார். வேறு எதுவும் சாப்பிட்றது இல்லைங்க சார். சாயந்தரத்தில் அந்த 2 கத்திரிக்காய், 2 நாட்டு தக்காளி சுடு தண்ணியில் போட்டு அரைச்சி கொடுக்க சொன்னீங்க சார். அது ஒரு 3 ட்ரிப் தான் சார் கொடுத்துருப்பேன். அது குடிக்கலைங்க சார். இது மட்டும் கொடுத்துக்கிட்டு இருக்கு. இப்போ நல்லா இருக்குது சார், எந்த ப்ராப்ளமும் இல்லை. இது நாங்களும் சேர்த்து குடிச்சிக்கிட்டு இருக்கோம். அதனால் அந்த கொவ்வாக்காய் கசப்பு தெரியல. கத்திரிக்காய் சாப்பிட்றதுனால அந்த இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது குடிக்கிறதுக்கு. எல்லாருமே வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே குடிச்சிக்கிட்டு இருக்கோம். இதில் எங்கள் அப்பாவுக்கு வந்து 78 வயசு சார். யூரின் அடிக்கடி போய்கிட்டே இருக்கும், ரொம்ப தொந்தரவாக இருக்கும். நைட்லலாம் தூங்க முடியலம்பார் சார்.
ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தார். இதனால் எவ்வளோ மாத்திரையெல்லாம் வேறு வாங்கி போட்டார். அவருக்கு கொஞ்சம் கொஞ்சம் சார், அரை அரை கப்பு நாங்கள் குடிக்கிறதுல அரை அரை கப்பு அவருக்கு கொடுத்துட்டு வந்துக்கிட்டு இருந்தேன் சார். சுத்தமாக அந்த யூரின் வந்து அரெஸ்ட் ஆயிடுச்சு சார். நைட்டு வந்து 2 ட்ரிப் இல்லாட்டி ஒரு ட்ரிப் தான் நான் எந்திரிக்கிறேன், அவ்வளோ சூப்பராக இருக்குது எனக்கு அப்படிங்கிறாரு. அவர் லேசாக கத்திரிக்காயே தொட மாட்டார் சார். குழம்புல கத்திரிக்காய் போட்டால் கூட தொடவே மாட்டார். கரப்பான் வந்துரும்னு சொல்லிட்டு ரொம்ப இது பண்ணிக்கிட்டே இருப்பார். அவருக்கு தெரியவே தெரியாது. இப்போ அவர் என்ன சொல்கிறாங்க, எல்லாமே மறைஞ்சு போச்சு சார். அந்த கொவ்வாக்காலாம் கலந்து கொடுக்குறனால அந்த காலில் உள்ள அரிப்பு எல்லாமே அவருக்கு ரொம்ப சக்ஸஸாக இருந்தது. எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப இதாகிடுச்சு சார்.
எங்களுக்குமே யூரின் போகிறது வந்து ஃப்ரீயாக போயிடுதுங்க சார். அந்த எரிச்சல்லாம் இல்லை. யூரின் அதிகமாக ரிலீஸ் ஆகுது. டயங்கள் வந்து கம்மி கம்மியாக போகுது. ரொம்ப ரொம்ப நேரத்துக்கு ஒரு ட்ரிப்பு அதிகமாக ரிலீஸ் ஆகுது யூரின். நல்லா இருக்குது சார், நல்ல ஃபீட்பேக் சார், அருமையாக இருக்குது.
நைட்டு அந்த பெயின் வரலைங்க சார். சுத்தமாக அரெஸ்ட் ஆகிருக்கு அந்த கத்திரிக்காய் போட்டு இது பண்ணது. இப்போ இன்னுமே அந்த கத்திரிக்காயுமே கண்டினியூ பண்ணுறதுனாலும் கண்டினியூ பண்ணுறோம் சார். சார் நீங்கள் எப்படி ஒப்பீனியன் சொல்கிறீங்களோ அது மாதிரி கேட்டுக்கிறோம் சார். அதுக்கப்புறம் நம்ம அவருக்கு நான் புதுக்கோட்டையில் அவருக்கு நான் தான் சார் நம்பர் கொடுத்தேன். அவரும் ரொம்ப சந்தோஷங்க சார். ரொம்ப அவங்க பெயின் கில்லர் போட்டுக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார் சார். இப்போ பெயின் கில்லர் என்றைக்கு அந்த உங்களை பார்த்து உங்கள்கிட்ட ஃபோன் பண்ணி அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்களோ அன்னையிலேருந்து சுத்தமாக பெயின் கில்லர் நிப்பாட்டிட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி என்கிட்ட ரொம்ப இதாக பண்ணி பேசினார் சார். அவர் ரொம்ப சந்தோஷங்க சார். நானும் போய் அந்த அம்மாவை பார்த்தேன். நல்லா ஃபேஸ் வந்து நல்லா தெளிவாக இருக்காங்க சார். ரொம்ப நன்றிங்க சார், நன்றி.